பல சர்ச்சைகளுக்குள்ளாகியிருக்கும் பராசக்தி பார்க்கலாமா?
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு 3 புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வரக்கூடிய திரைப்படம் தான் பராசக்தி. இந்த திரைப்படம் சிவகார்த்திகேயனோட 25வது திரைப்படம். மேலும் இந்த திரைப்படத்துல அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட கதாநாயகி ஸ்ரீலீலா தானா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் எப்படி இருக்க, நேற்றைய தினம் ஜனவரி 29ஆம் தேதி இந்த திரைப்படத்தோட டைட்டில் டீசரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதை ரிலீஸ் பண்ண உடனே மக்கள் மத்தியில அளப்பரிய ஒரு வரவேற்பு கிடைத்ததுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த டைட்டில் டீசர்ல இடம்பெற்றிருந்த காட்சிகள், கதாபாத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வேடங்கள், ஸ்பெஷலா நம்ம சிவகார்த்திகேயனோட என்ட்ரி, இதெல்லாம் பார்த்த உடனே மக்கள் மத்தியில கண்டிப்பா இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆன உடனே கண்டிப்பா மிகப்பெரிய சூப்பர் ஹிட்னு அடிக்கத்தான் போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில பிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி படத்தோட பேர்ல தாங்க ட்விஸ்டே இருக்கு. பராசக்தி இந்த பெயரை நாங்க கடந்த ஆண்டே பதிவு செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் ஆண்டனி இப்போ ஒரு பதிவை ஆதாரங்களோட ரிலீஸ் பண்ணிருக்காரு. அதாவது அருண் பிரபு இயக்கும் திரைப்படத்துல விஜய் ஆண்டனி நடிக்கிறதாகவும் அந்த திரைப்படத்தை தமிழ்ல சக்தி திருமகன் அப்படின்னும் தெலுங்குல பராசக்தி அப்படிங்கிற ஒரு பேர்லையும் ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்திருக்காங்க. இதற்கிடையில நம்ம சிவகார்த்திகேயனோட 25வது திரைப்படத்துக்கு பராசக்தி அப்படிங்கிற ஒரு பேர் வைத்திருக்கிறதால இப்போ மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று கிளப்பி இருக்கிறாரு நம்ம விஜய் ஆண்டனி. அதாவது அது எப்படி நான் பராசக்தி அப்படிங்கிற பேரை வாங்கினதுக்கு பிறகு நீங்க ஒரு திரைப்படத்துக்கு அந்த பேரை வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதுக்கு நம்ம சிவகார்த்திகேயன் தரப்புல இருந்து பதில் வந்திருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த திரைப்படத்துல நீங்க பராசக்தி அப்படின்னு வைத்திருக்கிற பேருக்கும் நாங்க வைத்திருக்கிற பேருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது பராசக்தி அப்படிங்கிறதுல நாங்க வைத்திருக்கும் பேர்ல AA வருது, அதனால நீங்க வைத்திருக்கிறதுல ஒரு ஏ தான் வருது, ஸ்பெல்லிங்கும் டிஃபரெண்டா இருக்கு. அதையும் தாண்டி நீங்க தெலுங்குல தான் இந்த பேரை பதிவு செய்திருக்கிறீங்க, நாங்க தமிழ்ல இந்த பேரை பதிவு செய்திருக்கிறோம், ஆகவே ரெண்டுமே ஒன்றாகாது அப்படின்னு ஒரு ரிப்ளை கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த விடயம் குறித்த கருத்துக்கள் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.